Tiruppur district Kangeyam பக்கத்தில் இருக்கிறதாங்க சிவன்மலை. சிவன்மலையில் முருகர் தான் அருள்பாலிக்கிறாரு. முருகர்னாலே ஸ்பெஷல் தான். அதுவும் மலை மேலே இருக்கிற முருகர்னா ரொம்பவே ஸ்பெஷலுங்க. சிவன்மலையில் இன்னொரு ஸ்பெஷல் இருக்குது, உத்தரவு பெட்டி. ஒரு கண்ணாடி பேழைக்குள்ளே ஒரு பொருள் வச்சு பூஜை பண்ணுவாங்க. அந்த பெட்டியை தான் உத்தரவு பெட்டி அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு பொருள் வச்சு பூஜை பண்ணுவாங்க. அந்த பொருள்னால நம்ம சமுதாயத்துக்கு நல்லதோ இல்லை வந்து கெடுதல் வரப்போகுது அப்படிங்கிறத முருகர் முன்கூட்டியே நமக்கு ஒரு அறிகுறியாக சொல்கிறது தான் அந்த உத்தரவு பெட்டி அப்படிங்கிறது. இப்போ வரைக்குமே எல்லாத்தினாலையும் நம்பப்படுது. அந்த உத்தரவு பெட்டிக்குள்ளே சில பொருள்கள் வச்சு பூஜை பண்ணுவாங்க. ஒரு பொருளாக இருக்கலாம், ரெண்டு பொருளாக இருக்கலாம், 3 4 பொருள் வரைக்கும் இப்போ வரைக்கும் வச்சு பூஜை பண்ணியிருக்காங்க. அந்த பொருளை எப்படி செலக்ட் பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிவன்மலை ஊரில் இருக்கிற ஏதோ ஒரு முருக பக்தர் கனவுல முருகர் வந்து தோன்றுவார். தோன்றி இந்த பொருள் வச்சு பூஜை பண்ணுங்க அப்படின்னு சொல்லிடுவாங்க. அந்த பக்தர் மறுநாள் காலையில் சிவன்மலை சுவாமிகள் கிட்ட வந்து கேட்கும்போது அவங்க மூலவர்கிட்ட பூ கேட்டு பார்ப்பாங்க. அப்படி பூ கொடுத்துட்டாங்க அப்படின்னா பழைய பொருள் எடுத்துட்டு புதிய பொருள் வச்சு பூஜை பண்ணிடுவாங்க. கடந்த பிப்ரவரி மாதம் 25ஆம் தேதி தான் வைக்கோல் வச்சு பூஜை ஆயிருந்துச்சு. இப்போ அந்த வைக்கோலை எடுத்துட்டு 2 பொருள் வச்சு பூஜை பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. மார்ச் 6ஆம் தேதி அந்த வைக்கோலை எடுத்துட்டு பிரம்பும் கற்பூரம் வச்சு பூஜை ஆயிட்டு இருக்கு சிவன்மலையில். இந்த 2 பொருள் வச்சு தான் இனிமேல் பூஜையாக போகுது, அடுத்த பொருள் மாறுற வரைக்கும். நீங்கள் சிவன்மலைக்கு போயிருக்கீங்களா? சிவன்மலை உத்தரவு பெட்டியில் இன்னுமே நம்புகிறோங்க, அது வந்து கண்டிப்பாக நடக்குது அப்படின்னு நினைக்கிறீங்களா அப்படின்னு மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இதுக்கு முன்னாடி ஏதாச்சும் பொருள் வச்சு இந்த மாதிரி நல்லதோ இப்படி கெட்டதோ வந்து அறிகுறி காமிச்சிருக்கு அப்படின்னா கண்டிப்பாக காமிச்சிருக்காங்க. குண்டு வச்சு பூஜை பண்ணும்போது 2ஆம் உலகப்போர் வந்துச்சு. தண்ணி வச்சு பூஜை பண்ணும்போது சுனாமி வந்துச்சு. மாங்கல்யம் வச்சு பூஜை பண்ணும்போது நிறைய பேர்த்துக்கு திருமணம் நடந்துச்சு. அரிசி வச்சு பூஜை பண்ணும்போது அரிசி விலை உயர்ந்துச்சு. இந்த மாதிரி அவர் உத்தரவு பண்ணிட்டாரு அப்படின்னா அதனால் நம்ம சமுதாயத்தில் ஏதோ ஒரு தாக்கம் கண்டிப்பாக நடக்கும். இந்த டைம் கற்பூரமும் பிரம்பும் வச்சு மார்ச் 6ஆம் தேதி பொருள் மாற்றப்பட்டு பூஜை ஆயிட்டு இருக்கு. அந்த பொருள்னால நமக்கு என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. சிவன்மலை ஊரில் இருக்கவங்க இல்லை இந்த பெருமையை உலகத்துக்கு கொண்டு போய் சேர்க்கணும், அதனால கண்டிப்பாக இதை நிறைய பேர்த்துக்கு ஷேர் பண்ணுங்க. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. நான் உங்கள் Banupriya Nagaraj. Thank you.